அதை போலவே தமிழ்நாடு அரசியலில் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக சின்ன சின்ன தொல்லைகள் வந்துகிட்டே இருந்துச்சு அதை யாரும் கவனிக்காம விட்டனுடைய விளைவு இன்றைக்கு உச்சகட்டத்துக்கு போயிருக்கு அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்களில் அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும் எந்த வயலில் வேணாலும் மேயும் யாரும் அது ஒன்றும் பண்ண மாட்டாங்க அதுபோல் தமிழக அரசியலே தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடிமாடு இன்றைக்கு எல்லாவரையும் விட்டு பேச ஆரம்பிச்சது அது யாருன்னு உங்களுக்கே புரியும் அவர் யாருன்னா கரூர் மாவட்டம் பரமத்தி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் சூடாமணின்னு ஒரு பஞ்சாயத்து அந்த பஞ்சாயத்தில் இருக்க ஒரு சின்ன ஹாம்லெட் வில்லேஜ் அது பேர் பொத்தம்பட்டின்னு பேர் அந்த ஊரில் பிறந்த சாக்ரட்டிஸ் பேரன் அரிஸ்டாட்டிலுக்கு அக்கா மகன் அரசியலுக்கு அவர் தான் அத்தாரிட்டி அண்ணாமலை அவர் பேசுவது அப்புறம் இருக்கட்டும் நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன் இவர் கர்நாடகத்திலே ஐ பி எஸ் அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று கொள்வதிலே பெருமை அடைகிறேன் வரை கன்னடனாகவே வாழ்வேன் காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாக தான் இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சென்னையில் வந்து காளியாம்பாள் காளியாம்பால் கும்பிட்டாருன்னு ஒரு சொன்னார் இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியல் ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது நான் உங்களுக்கு தெரிவதற்காக சொல்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு கரூரில் முதன் முதலாக அங்க இருக்கக்கூடிய அரசு கல்லூரி ஆரம்பித்து ரெண்டு மூணு ஆண்டுகள் இருக்கிற போது அங்கே மாணவர் தலைவராக காங்கிரஸ் தலைவராக இருந்த பேர் காமராஜ் அவர் தாராபுரம் சொந்த ஊர் அவர் கேட்டுக் கண்ணதாசனை அழைத்துக் கொண்டு கல்லூரியில் பேச அன்று இரவு கரூரிலேயே பொதுக்கூட்டம் பேசணும் அந்த எழுபத்தி ஒண்ணுல இந்த அண்ணாமலை மட்டும் இல்ல அவங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணமே நடக்கல யாரை பற்றி எதை பற்றி வேண்டுமானாலும் பேசலாம் திமிர் இருக்கிறது நான் அவரை பார்த்து நேருக்கு நேராக கேட்கிற கேள்வி ஐ பி எஸ் அதிகாரியாக இருந்த நீ கர்நாடகாவிலிருந்து ராஜினாமா செய்துவிட்டு வந்தாயே அதற்கான காரணத்தை நீ சொல்கிறாயா அல்லது நான் சொல்லட்டுமா நான் சொல்லுகிறேன் நீ ராஜினாமா செய்யாவிட்டால் அன்றைக்கே நீ சிறைக்கு போயிருப்பாய் நான் அடுத்து நான் கேட்கிறேன் அப்பா அம்மா தெரியும் எல்லாம் தெரியும் அதே அரவக்குறிச்சியிலே ஒரு எம்எல்ஏ இருந்தார் காங்கிரஸ் உறுப்பினராக இருந்தவர் மூன்றாவது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற போது கூட ஒரு கதர் பனியனையும் கதர் வேட்டியையும் கட்டிக்கொண்டு சைக்கிளிலேயே எல்லா கிராமத்துக்கு போய் வருவார் அப்படிப்பட்ட எளிமையான ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மண்ணிலிருந்து இப்படி ஒரு ஊதாரி நான் இதெல்லாம் சொல்ற போது சில பேருக்கு என் வாழ்க்கையில எப்பவும் பயன்படுத்த ஏன் இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை விட வயதில் மூத்த ஐந்து தலைமுறை தியாகத்துக்கு சொந்தமான ராகுல் காந்தியை என்னை விட வயதில் குறைந்த மோடி பப்பு பப்புன்னு சொல்ற போது நாங்கள் அமைதியா இருந்தோம்ல அந்த திமிர் அந்த ஆணவன் தான் என்னை விட சின்ன வயசு மோடி அண்ணாமலை விட மூத்த ராகுல பப்புன்னு சொல்ற போது எல்லாம் சிரிச்சாங்கல்ல அப்ப மோடியை விட மூத்தனா ராகுலோட சின்ன பையன் அண்ணா அண்ணாமலையே இந்த சில்லற பையன் சொன்னா என்ன தப்பு இனிமேலாவது எச்சரிக்கையா இருக்கணும் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை உன்ன போல தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கிற ஆள் இல்லை சென்னையில் அவருடைய சொந்த ஊரிலும் மக்கள் வாக்களித்து எம்எல்ஏ மட்டும் மட்டுமில்லை பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில் போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களை பெற்று வந்திருக்கிறார் நீ முதல்ல உங்க ஊர்ல பஞ்சாயத்து போர்டில் ஜெயி அதுக்கப்புறம் பேசுவோம் திரும்பி கேட்கிற எல்லா ஊழல் இதெல்லாம் இல்ல நான் விவசாயி எனக்கு தெரியும் எங்க ஊர்ல என்ன பண்ணையார் சொல்லுவாங்க ஆனால் இன்றைக்கு விவசாயத்தில் எந்த வருமானமும் இல்லாம இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வீட்டில் இருக்க அந்த வாடகை கட்டுவதற்கே நான் தடுமாறுறேன் எங்க அப்பா எனக்கு வச்ச சொத்தை விட உங்க ஆய அப்ப உனக்கு வச்ச சொத்து கம்மி நீ மெட்ராஸ் இருக்க வீட்டுக்கு வாடகை எவ்வளவு கட்டுற லட்ச கணக்கில் கட்டுற மாதத்துல இந்த பணம் எங்கிருந்து வருது யோக்கியமான வழியில வருதா உங்க கட்சியில இருந்து உங்க கூடவே இருந்து வெளியே வந்த பையன் தாகம் எடுத்தால் மதுகுடம் கொஞ்சி விளையாட மஞ்ச மஞ்ச பங்கையர் கூட்டம்னு அந்த காலத்துல சிவாஜி படத்துல நம்பியார் சொல்ற மாதிரி பணமும் பெண்கள் மத்தியிலே விளையாடுவோம் தான் இருக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பேசி பேட்டி கொடுத்து பண்ண நாள் உன் பதில் நான் திரும்பி கேட்கிறேன் உனக்கு அரசியலுக்கு என்னப்பா சம்பந்தம் தெருவில் சுத்திக்கிட்டு இருந்த நீ நீ முதல்ல கன்னடனா தமிழனா அதே தெரியல இன்னும் திரும்பி நெருங்கி பார்த்தா நீ ஆம்பளையா அலியானே புரியல நீ கேட்டு ரவுடிய பத்தி கேட்கறியே நான் வெளிப்படையாக கேட்கிறேன் குஜராத் நீதி நீதிமன்றத்தில் ஒருவனை இவன் இந்த மாநிலத்துக்குள்ளே இருந்தால் இந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு மோசமாக போகும் ஆகவே மாநிலத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்று தீர்ப்பளித்ததே அந்த தீர்ப்பளித்தவனை தலைவன் என்று சொல்லுகிற இந்த அண்ணாமலைக்கு சூடு சொரண ஏது நாங்கள் எல்லாம் நேர்மையானவர்கள் ஒழுக்கமானவர்கள் தேச பக்தர்கள் பேசுற எனக்கு கல்யாணம் ஆகி நாற்பத்தி ஏழு வருஷம் ஆகுது நாற்பத்தி ஏழு வருஷமா என் பொண்டாட்டி கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துறேன் ஆனா நாங்கெல்லாம் ஒழுக்கம் இல்லையா கட்ட மொண்டாட்டிய தெருவுல விட்டு ஊர் மேயிறவன் தான் உனக்கு தலைவன் நீ எல்லாம் வந்து எங்களுக்கு உபதேசம் பண்றியா செல்வ பெருந்தையை நீ சொல்வதைப்படியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுலேயே அவர் அரசியல் இருந்தார் உன்னுடைய அறிக்கையில் இருக்கு அவர் என்ன சொன்னார் தமிழக காவல்துறையினுடைய உளவு பிரிவில் அவர்கள் தந்திருக்கிற அறிக்கையில பாஜகவில் இருநூத்தி அறுபத்தி ஒரு பேர் கிரிமினல்கள் இருக்கிறார்கள் அவர் சொல்லல அரசுடைய உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் சொல்லி இருக்க ஆமான் சொல்லு இல்ல இல்ல சொல்லு ஓன் கட்சியிலேயே இந்த தேர்தலில் கொடுத்த பணத்தை பங்கு பிரித்த சரார் பண்ணி வெட்டிட்டு குத்திட்டு கொலை நடந்தது இது எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கே உண்மையா இல்லையா உனக்கு அந்த கட்சியை பத்தி தான் என்ன தெரியும் பாஜக கட்சி உருவாகிற போது அந்த கட்சியில மோடியே இல்லைன்னு உனக்கு தெரியுமா அமித்ஷாவுக்கு அந்த கட்சியை சம்பந்தம் இல்லை தெரியுமா அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி அறிவித்தார் வலது வரும் வாஜ்பாய் இடது வரும் இந்த பேராசிரியர் ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி அப்ப என்ன கொள்கை உனக்கு தெரியுமா இன்னைக்கு சனாதன பேசுற பத்திரிகை எடுத்து பேருங்க அந்த அதுல இருக்கும் பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க ஜனசங்கத்தினுடைய மறுபதிப்பான்னு கேட்கிறாங்க இல்லை என்கிறார் அத்வானி இது புதிய சிந்தனை புதிய கொள்கைகள் புதிய சித்தாந்தம் அந்த அடிப்படையில் உருவாகிற கட்சின்னு சொல்றார் அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று சொல்கிற போது இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி எங்கடா வந்துச்சு உங்க சனாதனம் இன்னைக்கு புதுசா சொல்றிய எங்களுக்கு நீ வந்து கத்துக் கொடுக்கிறிய பாடத்தை இனிமேலாவது ஒழுங்கா நவத்வாரத்தை மூடிட்டு உட்காந்தினா உனக்கு மரியாதை இல்லைன்னா கோயில் காடை இல்ல நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிமாடா மாறிடுவேன் அரசியலை அரசியல் தெரிஞ்சவன் பேசணும் இங்க தமிழ்நாட்டில் வந்திருக்கிற விபத்து என்பது நான் சொன்னேன் அதே அரவு குறிச்சியில் பிறந்து மூன்று முறை எம்எல்ஏ இருந்தவர் எவ்வளவு எளிமையாக வாழ்ந்தார் அப்படிப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் மரியாதை இருந்துச்சு இதே நம்ம இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் கந்தசாமி செட்டியார் ஒருத்தர் இருந்தார் எம்பி இருந்த ஒருத்தர் இங்க இருக்க கவுன்சிலர் நிற்கிற போது அவர் எழுத்து நின்று ஜெயிச்சார் சாதாரணமாக வந்து போவார் இது மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு இப்ப நம்ம ராமையா தலைவர் காமராஜருடைய அமைச்சர்கள் அமைச்சராக இருந்தவர் அவருடைய பையன் இன்னமும் புதுக்கோட்டையில் வாடகை வீட்டில் இருக்கிறான் கோயம்புத்தூர்ல எத்தனையோ கோடீஸ்வரர்கள் தலைவர் காமராஜ் போனா அவங்க எல்லாம் மத்திய கவுண்டர் கிரி கவுண்டர் பார்த்து பேச மாட்டார் ஒரு ஓரமா நிக்கிற எல்லம நாயுடு ஒருத்தர் என்ன நாயுடு நல்லா இருக்காரு கேட்பார் அவரை தான் எம்என்சி ஆக்கினார் சாகிற போது சொந்த வீடு அவருக்கு இல்ல கட்சி ஆபீஸ்லயே படுத்து செத்து போனார் கோமதி சங்கர தீட்சியர் திருநெல்வேலி மாவட்டத்தில் புறம்போக்கில் இருந்தவர் அவரை எம்எல்ஏ ஆக்கியார்கள் ரெண்டு முறை எம்எல்ஏ இருந்தார் சாகரவரை அவருக்கு சொந்த வீடு கிடையாது இதுதான்டா காங்கிரஸ் கட்ட கல்யாணம் பண்ணதே மறைச்சு உங்க தலைவன் கல்லூரியில படிச்சாரு சொல்ல அண்ணாமலை எந்த கல்லூரியோட படித்தார் அவர் கூட படித்த நாலு பேர் பேரை சொல்றான் நான் தூக்களை தொங்குறேன்

இவரை பார்த்து இந்த கேள்வி கேட்கிற அண்ணாமலைக்கு ஒரு பாவரன் நான் இதை இன்னொன்றையும் சொல்லி இவர் சொல்ற போது இந்த சென்னையுடைய சிட்டி போலீஸ் கமிஷனர் படிக்கிற போதே என்னுடைய நண்பர் அப்போதே செல்வ பெருந்தகை எனக்கு தெரிவதற்கு முன்பாகவே இந்த வழக்கு என்னன்னு தெரியும் இதுல எனக்கு இருக்கிற அனுபவம் என்ன தெரியுமா எமர்ஜென்சி என் மீது வழக்கு கொலை சதி வழக்கு ஐம்பத்தி மூன்று முறை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்த கடைசியில் போலீஸ் அந்த வழக்கை வித்ரா பண்ணிச்சு அப்ப நான் என்ன கொலகாரன் அர்த்தமா அதே போல செல்வ பிறந்த மேல போட்ட வழக்க காவல்துறையே வித்ரா பண்ணதுக்கு அப்புறம் நீ என்னடா ஐபிஎஸ் ஒழுங்கா படிச்சு பாஸ் பண்ணியா இல்ல குறுக்கோடியில ஏதாவது பாஸ் பண்ணியா வழக்கு போட்ட போலீஸே வித்ரா பண்ணிருச்சு இப்போ அவர் மீது அந்த வழக்கு இத்தனாம் தேதி இந்த செக்ஷன்ல போட்டாங்க

நீ பேசுகிற பிறந்தவன் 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 என்று பேசுகிற அந்த அந்த திமிரை அடக்கி கொண்டிருந்தால் உனக்கு நல்லது இல்லை என்றால் விபரீதத்தில் முடிந்து விடும் என்பதை சொல்லுகிறேன் உனக்கு தெம்பு இருந்தால் நேர்மையான வழியில் உண்மை பிறப்பு இருக்குமானால் இதை பற்றி விசாரிக்கலாமா ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா நீ சொன்ன இடத்துக்கு நான் வர்றேன் உங்க ஊருக்கே வரட்டுமா இல்லைன்னா உங்க கமலாலயம் இருக்குல்ல அங்கே வர்றியா நான் தனியா வர்றேன் மீண்டும் உங்க கமலாலயத்தில் ஒரு படம் இருக்கு செண்பராமன் பிள்ளை படம் அந்த படம் எப்படி வந்துச்சு யாரால வந்துச்சு சொல்றா பாப்போம் நான் வாழ்க்கையில் இப்படி பேசுறது இல்லை ராகுல் காந்தி என்கின்ற ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு ஐந்து தலைமுறை தியாகம் பண்ண பார்த்த சின்ன பையன் பொடின்னு அதை விட பொடி பையன் இந்த சில்லற பையெல்லாம் பேசுவதைக்கு விட்டமில்லை இல்ல அதனுடைய விளைவுதான் இன்னைக்கு விஷயத்துக்கு எல்லாம் போதுங்க எங்க கட்சியில அவர் காந்தியவாதி சொல்லிட்டாராம் செல்ல அதை கேலி பண்றியா எங்க கட்சியில காந்தி மட்டும் இல்லடா நேதாஜி இருந்தார் அதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க தயார் தான் உன்ன மாதிரி புறம்போக்கெல்லாம் பார்த்து ஒதுக்கி போறவ இல்ல காங்கிரஸ்காரன் வெள்ளைக்காரன் ஆண்டு காலங்கள் இந்தியாவை ஆண்ட போது நீயும் கட்சியும் பிரிட்டிஷ் ராணிக்கு ஆதரவாக வரவேற்பு கொடுத்த நேரத்தில் அவர்களை எதிர்த்து போராடி அடியும் உதயம் வாங்கி சுதந்திரத்துக்காக போராடிய எங்கிட்ட வந்து வேலையை காட்டுறியா இதை நிறுத்திக் கொள்வது நல்லது நான் உனக்கு கேட்பது கர்நாடகம் உனக்கு முன்னாலே எனக்கு தெரியும் ஹெக்டே முதலமைச்சராக வந்த உடனேயே ஒரு வாரத்திலே அவர் பேசிய முதல் பொதுக்கூட்டம் நாகர்கோவில் நாங்க ஏற்பாடு பண்ண கூட்டம் அவர் முதல் மந்திரியா இருக்கிறது பாதி நாள் அங்கேதான் இருப்பேன் அதுக்கப்புறம் எஸ் எம் கிருஷ்ணா அவர் வந்த போதும் அப்பதான் இருப்பேன் கார்கே அவருடைய அமைச்சர்கள் அமைந்தர் அந்த உங்கள் பத்திரிகையாளருக்கு சொல்வதற்காக சொல்கிறேன் நக்கீரன் பத்திரிகையுடைய நிருபர் சிவசுப்ரமணியன் ஒருத்தர் அவர் கைது செய்யப்பட்டு மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நேரத்தில் நக்கீரனுடைய ஆசிரியர் வந்து தான் வந்து கேட்டார் செத்து போயிருவா போல் இருக்கு குடும்பமே வந்து அழுகுது காப்பாத்துங்க அன்றைக்கு தலைவராக வந்திருந்த இளங்கோவனிடம் அருள சொல்லி அவரும் நானும் ரெண்டு பேரும் போய்தான் எஸ்எம் என் கிருஷ்ணாவிடம் சொல்லி அப்பொழுது சாங்கிலியானா என்று இவனை போலவே ஒரு மோசமான ஐ பி அதிகாரி அவனை தான் போட்டு அடிச்சது அவன் வந்து கன்னட தமிழர்கள் விரோதத்தை உருவாக்குறவன் என்கிட்ட சொல்லிட்டீங்க ஒரு நாலு நாள் டைம் கொடுங்க நான் விடுதலை பண்றேன் என்று எஸ் எம் கிருஷ்ணா சொன்னார் அதை மாதிரியே விடுதலை பண்ணார் அதுக்கு பின்னால அண்ணாமலைக்கு புரிவதற்காக சொல்ற தேவகவுடாவும் நானும் கர்நாடகத்தில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அத்தனை ஊர்களிலும் அவரும் நானும் அப்போதே பேசியிருக்கோம் அவர் மகன் தேவகவுடா உச்சகட்டத்தில் இருக்க போது அவருக்கு பேர் ராஜா அவன் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன் அப்பவே இருபத்தஞ்சு வருடங்களாக அவர்கிட்ட டிரைவர் தேவகூடாவுடைய யாரெல்லாம் வேண்டி வந்த மாநிலம் முழுக்க இருக்கானோ அவ்வளவு பெரிய அவனுக்கு தெரியும் அப்ப குமாரசாமி அரசியலுக்கே வரல அதுக்கப்புறம் குமாரசாமி அரசியலுக்கு வந்து நீ கர்நாடகத்துக்கு போய் பெரிய ஐபிஎஸ் புடுங்கி நீ ஏண்டா டே நான் வெறும் ஆளு எனக்கு என்ன பாதுகாப்பா இருக்கு நான் தனியா தான் இந்தியா பூரம் போறேன் நீ ஐபிஎஸ் தானே உனக்கு இருக்கிற பாதுகாப்பு அரசாங்க பாதுகாப்பு நீ ஆம்படையா இருந்தா வேணாம்னு சொல்லு எனக்கு ஒரு கட்டத்தில் அரசாங்க பாதுகாப்பு தரேன்னு சொல்லுச்சு வேண்டாம் சொன்ன காரணம் இல்லை இறப்பும் என் கையில் இல்லை என்பதை உணர்ந்தவன் நான் மாதிரி கோழைகள் பெட்டைகள் நீங்க பாதுகாப்போட போவீங்க இன்னைக்கு பிஜேபி இருக்க எவனுக்கு போலீஸ் பந்தோபஸ்து இல்லாம எப்படி வர்றான் நாங்கெல்லாம் அப்படியா வர்றோம் நாங்க பார்த்துட்டேடா தொண்ணூறு வயசு மொராயி தேசாய் விமான உபத்து விழுகிற நேரத்தில் அவர் மேலே குதிச்சு தபத்து தப்பி வர்றார் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு பைலட்லாம் செத்து போறான் அதை அதெல்லாம் பார்த்துட்டோம் நடந்து போய் கருத்தறிக்கி விழுந்து செத்தவனையும் பார்த்துட்டோம் அதனால பிறப்புக்கு நாம் காரணம் இல்லை இறப்பு நம் கையில் இல்லை என்று தெளிவா இருக்கிறோம் நீங்க தான் அஞ்சு அஞ்சு சாகிறவர்கள் அதை அப்படி இருந்தாலும் இந்த அதிகாரம் ஆணவம் திமிர் அதை கடந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவன் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக நீங்கள் இதை செய்வீர்களே பட்டியலினத்திற்கு பின்னாலே நீங்கள் அவர்கள் மட்டுமல்ல காந்தியை நேசிக்கிற தலைவர் காமராஜனை நேசிக்கிற ஒவ்வொரு காங்கிரஸ் காரனும் அவர்களுக்கு அரணாக நிற்போம் முடிந்தால் வந்து பார் உனக்கு ஆண்மை இருந்தால் இந்த பிரச்சனை பற்றி ரவுடிசத்தை பற்றி விசாரிக்க எந்த மேடைக்கு வேண்டுமானாலும் நான் வர தயாராக இருக்கிறேன் அண்ணாமலையே நீ தயாரா இல்லையா சொல்

நான் முன்னால் என்ன சொன்னேன் இந்த நாட்டுடைய பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்துகிட்டு ராகுல் காந்தி பாட்டு பப்பு பப்புன்னு சொல்ற போது அது அசிங்கமா யாருக்கும் இல்லையா பாராளுமன்றத்துக்குள்ளே அப்படி பேசுறது சோனியா காந்தி இத்தாலிக்கு போயிட்டு வந்த உடனே கொரோனா காலத்துல இத்தாலிக்கு போயிட்டு வந்திருக்காரு அவருக்கு கொரோனா டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிரிச்சாங்களே அப்ப கேவலமா தெரியலையா அதெல்லாம் நாம் அனுமதித்த விளைவு தான் இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு நாங்க இவ்வளவு நாள் பேசுறோம் ஏன் பேசுறோம் முல்லை முள்ளால் தான் எடுக்க முடியும் வைரத்தை வைரத்தால் தான் அறுக்க முடியும் இந்த மாதிரி சில்லற பயல்களுக்கு இப்படி பேசுறாதான் உனக்கு புரியும் அதனால தான் பேசுறோம் சட்டங்களுக்கு தெரியும் சார் நான் அந்த முன்னால என்ன சொன்னேன் என் மேல கொலை பழி வடக்கு இதே அரசு தான் போட்டுச்சு ஐம்பத்தி மூணு தடவை கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தேன் கடைசியில் அரசாங்கமே வித்ரா பண்ணுச்சு இந்த வழக்கை இப்ப பேசுற பேச்சு செல்வ பிறந்த வழக்கு அது மட்டும் காவல்துறை மூலமா ஒருத்தர் விட்னஸ் போடுறாங்க அவன் என்ன சொல்றான் பூவை மூர்த்தியும் பக்கத்துல ஒருத்தர் இருப்பாரு அவர் செல்வோன்னு பேரு ரெண்டு பேரும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து என்ன கொலை பண்ண சொன்னாங்க நான் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டேன் மிச்ச நாற்பதாயிரம் ரூபாய் இங்கன்னு கேட்குது போலீஸ் நான் இந்த இடத்துல புதைச்சி வச்சிருக்கேன்னு சொல்றான் அதுக்கப்புறம் போய் தேடி பார்த்தா அதே மாதிரி நாற்பதாயிரம் ரூபாய் இருக்கு அந்த நாற்பதாயிரம் ரூபாய் புது புது கரன்சி அதை எடுத்துட்டு வந்த உடனே இவங்களுக்கு சந்தேகம் என்னடா நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால இப்போ இவ்வளவு புதுசா இருக்கேன் அப்புறம் செல்வ பெருந்தகை தரப்புலாம் கோர்ட்ல சொல்றாங்க இந்த பணம் நாசிக்ல தான் அச்சடிக்கிறாங்க எந்த வருஷம் அச்சடிச்சாங்க என்னன்னு கேளுங்க அந்த வழக்கில் சாட்சி கொடுத்த அந்த பணம் தொண்ணூத்தி அஞ்சுல கொடுத்தா சொல்லப்பட்ட பணம் பிரிண்ட் பண்ணதே நாசிக்ல ரெண்டாயிரத்துல

ஒரு பெண் ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணு பத்து பேர் கற்பழிச்சு செவத்தில் கொண்டு வீட்டில் இருக்கிற ரெண்டு கொலை பண்ணி இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் அவர்கள் சிறையில் இருந்து விடுதலை செய்யலாம் சுதந்திர கேட்டா கண்ணிய வாங்கலாம் இந்த கட்சிக்கு தலைவன் சொல்லிட்டு மானம் கெட்டு போய் எங்களை பார்த்த கேள்வி கேட்கிற மீண்டும் சொல்லுவதுதான் நீ சொல்ற இடத்துக்கு வர கமலாலயத்துக்கு வர்ற இந்த கட்சிக்கு முத முத தமிழ்நாட்டில் யார் தலைவனா உனக்கு தெரியுமா அன்றைக்கு இந்த கட்சியில சோத்துக்கு வழி இல்லாம திருக்கோயிலூர் சுந்தரன் அஞ்சாறு மொழியில் பேசிட்டு இருப்பான் வேட்டி கூட துவைச்சு போட்டு வருவான் கோவிந்த் ஆள் நல்ல சாப்பாடு சாப்பாடா அடைவான் சங்கர்னு ஒருத்தன் எக்மோர் வீடு இவங்க எல்லாம் சோத்துக்கு வழி இல்லாமல் அலைஞ்சான் உமாபாரதியும் கோவிந்தாச்சாரி தமிழ்நாட்டை சேர்ந்தவன் இவெல்லாம் ரீதியில் வந்தவனுங்க ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை அடக்கியதை போல இவங்களுக்கு ஒரு மோடியில் இருந்து அண்ணாமலே சம்பந்தம் கட்சியை ஆரம்பிச்சு அத்வானியவே கேவலப்படுத்திட்டு அது ஆரம்பிக்கிற போது கட்சி இருந்தீங்களா நீங்க சேர்ந்து மக்கள் ஏமாந்த நேரத்தில் ஏற்றம் கொண்டு புலி வேஷம் போடுகின்றார் மதிக்கின்றாரா பாரதிதாசன் கவிதை வரி அது இன்றைக்கு பொருந்தும் இனியும் இவர்களை விட்டு வைத்தால் அரசியல் கேலி குத்துடைய போய்விடும் என்பதால் அவர்கள் மொழியிலேயே அதை சந்திக்க நாங்கள் தயாராகிவிட்டோம் நீங்களே அவருடன் கேட்டு இடத்தையும் நேரத்தையும் தேவையுன்னு சொன்னால் அவர்கள் சொல்லுகிற இடத்துக்கு தன்னந்தனியாக இந்த வேலுசாமி என்கின்றவன் வர தயார் அவர்கள் தயாரா அதுதான் உங்களுக்கு முன்னால சொல்